ரோஸ்.
வெள்ளை கலரும் இருக்குது, ரோஸ் கலரும் இருக்குது. எவ்வளோ வடிவாக இருக்கு என்ன. ஒரு செட், அடுத்த ரெண்டாவது செட்டாக போகுது, மூன்றாவது செட். பெரிய பூசணிக்காய் வச்சிருக்கேன்.
பெரிய குளம்.
அனைவருக்கும் வணக்கம். இப்போ நானும் மகனும் எங்கே வந்திருக்கிறோம்னா அராலி தெற்கில். அராலி தெற்கோமா இது? அராலி தெற்கோ? அனைவருக்கும் வணக்கம். இப்போ நாங்கள் வந்திருக்கிறது அராலி தெற்கில் அமைந்துள்ள வாடா மல்லிகை தோட்டத்துக்கு வந்திருக்கிறோம். நாங்கள் வந்த நேரம் ஒருத்தரையும் காலையில் பக்கத்துல இருந்து அம்மாட்ட கேட்டோம். அவ சொன்னால் வீடியோ எடுக்கிறேன்னா எடுங்கோ, ஆனால் இந்த பூக்களை பிடுங்க வேணாமண்டு. அப்போ நாங்கள் எடுத்துகிட்டு போகலாமண்டு இருக்கிறோம். என்ன சுவர்ணன்
ஒரு பூ கீழே விழுந்துருக்கு.
கீழே விழுந்ததோ பார்ப்போம். கீழே எல்லாம் விழுந்துடக்கு என்ன, எவ்வளவு பெரிய தோட்டம் என்ன.
அங்கால வாங்க பூ.
அதே மாதிரி பார்த்தோம்டா இங்கே ரெண்டு கலரில் பூ இருக்குது. இங்கே பாருங்க,
இல்ல மூன்று. ஒரு வெள்ளை ரோஸ்.
மகன் சொல்கிறார் மூன்று கலரில் இருக்காம. ஓ, மூன்று கலரில் தான் இருக்குது. இங்கே பாருங்க, வெள்ளை கலர், ரோஸ் கலர், இதில் எல்லாம் இருக்குது.
ரோஸ்.
இது என்ன தேவைக்கு பயன்படுத்துகிறேன்னா இந்த கோயிலுக்கு பூ மாலை கட்டுறதுகளுக்காக பயன்படுத்தப்படுறதாம். இது வடிவாக இருக்குது. நான் இங்கே பார்க்க வெயில் நேரம் ஷைன் பண்ணி கொண்டு இருக்குது. நாங்கள் இங்கே
எல்லா பூவும் வாடி கிடக்கு.
இந்த அராலி வந்து இந்த அராலி கிராமம் வந்து என்னதுக்கு ஃபேமஸ்ண்டா, பொதுவாக கோயிலில் சிற்பங்கள் செய்கிறதுக்கு அராலி கிராமம் அவ்வளோ ஃபேமஸ் ஆனது. அதே மாதிரி இப்போ கிட்டடியில் நாங்கள் 2-3 வீடியோ எடுத்து போட்டிருந்தாங்க. 2-3 இடத்த இந்த சூரியகாந்தி தோட்டம் வந்து செய்யணும். அதையும் வீடியோ எடுத்து போட்டிருந்தாங்க. அப்போ வந்து இது வந்து கீழே விழுந்து கிடக்குன்னு மகன் கொண்டாரேன். இது வந்து கனாலமாக இவர் செய்து கொண்டு வரார். வீடியோ ஒன்றும் போட இல்லையாம்னு சொல்லியிருந்தவர் அந்த அண்ணா. ஒரு வீடியோ பார்த்துருந்தோம் நாங்கள். நல்லா இருக்கு என்ன சுபரன்.
ஒரு பூ உண்மையாவே விழுந்துருக்கு.
கீழே விடுங்க, போடுங்க. கீழே விழுந்திருந்ததை கீழே போடுங்க. இங்கே பாருங்க, நல்லா இருக்குண்ணே. வாங்க போவோம்.
ஆ
இருக்க போகிறீங்களா?
ஓ வர.
பாருங்க, எவ்வளோ நீளத்துக்கு ஒன்றரை பிறப்பில் வச்சிருக்கணும்னு சொன்னவன். வாடா மல்லிகை வெள்ளை கலரும் இருக்குது, அதே நேரம் வெள்ளை கலரும் இருக்குது, ரோஸ் கலரும் இருக்குது.
ரோஸ்.
எவ்வளோ வடிவாக இருக்கு என்ன.
அப்ப
பாருங்க, இப்படி ஒரு செட், அடுத்த ரெண்டாவது செட்டாக போகுது, மூன்றாவது செட், நாலாவது செட், அஞ்சாவது செட், 6 லைனில் வச்சுருக்கணும். இங்கே எல்லாரும் கொஞ்சம் ஏரியா வச்சுருக்கு. இந்தியாவில் பார்த்தோம்னா ஒரு வாழை மர தொகுதியும் அதே போல் ஒரு பெரிய ஒரு கிணறும் இருக்குது. கிட்ட போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. ஓ, நல்ல அகலமான கிணறு தான். கொஞ்சம் கவலையாக இருக்குன்னா அவையில் இருந்திருந்தால் இன்டர்வியூ மாதிரி எடுத்திருக்கலாம், கேட்டிருக்கலாம், நிறைய விஷயம் அறிஞ்சிருக்கலாம். பாருங்க, கிணறு எவ்வளோ ஆழம் இல்லாமல் இருக்குண்டு, ஒரு கொஞ்சம் ஆழத்துலேயே இருக்குது. இப்போது சரியாக பின்னேரம் 5:30 ஆகுது.
சூரியகாந்தி
புது சணல், சணல் சூரியகாந்தி இல்லை, இது வந்து சணல் ஐயா, சணல் இங்க சணல் நூல் வரும் அந்த மரம் நல்லா இருக்கு. என்ன போய் பார்ப்போம்.
எப்படி அங்க மட்டும் போறேன்?
இப்போ என்னென்னா இந்தியாவில் போகிறோம். இந்தியாவில் ஒரு குளம் இருக்குது. எந்த குளம்னு தான் தெரியல.
அங்க இன்னும் அங்கால இருக்கு.
இங்கே வந்து பெரிய ஒரு அராலி பெரிய குளம் ஒன்று இருக்குது. அது இதுதானோ தெரியல. நான் அங்கே கொஞ்ச நாள் வேலை செய்தேன்னா.
அங்கால இருக்கு. அங்க அப்ப அங்கால சின்ன
ஓ, அங்காலேயும் ஒரு சின்ன நட்டிருக்கிறோம். என்ன
அங்க இருக்கு.
அம்மா, இதே என்ன அராலி பெரிய குளமோ? இங்கே பாருங்க, இதுலேயும் ஒரு செட் ஒன்று இருக்குது.
1 2
இதுலேயும் நட்டிருக்கிறோம். என்ன நல்லா தான் இருக்குது இந்த இடத்த பார்க்க.
அங்கால போய் பாப்போம்.
நாங்கள் இப்படியே வாரோம். ஆனால் இது என்ன குளம்? இங்கே பாருங்க, இந்த குளம் ஒன்று இருக்குது. இது அராலி பெரிய குளம் அங்கால தானே கிடக்குது. ஓஹோ, இது அராலி பெரிய குளம் தான்.
அப்ப வாங்கப்பா, இங்க வாங்க, வாங்க
எங்கே வார? போய் பார்த்துட்டு வருவோம் குளத்தை. சரி, அன்றைக்கு மகனோட சும்மா ஒரு பிளாக் தான்.
உள்ளுக்குள்ள வாங்க.
எங்கட சேனலுக்கு 1,00,000 சப்ஸ்கிரைபர்ஸ் தாண்டிட்டுது. சில்வர் பட்டன் ஒன் the வே வந்து கொண்டு இருக்குது அமெரிக்காவிலேருந்து. இப்போ துபாய் எமிரேட்ஸில் நிற்கிது. இன்றைக்கு பார்த்து நான் ட்ரக்கிங் நம்பர் இன்னொரு 5 நாளில் வந்துடுமென்னு நினைக்கிறேன். அதுக்கு பிறகு இந்த அன்பாக்சிங் எல்லாம் செய்யலாம்.
இதால வாங்க,
இங்கே வெங்காய தோட்டங்கள் அதெல்லாம் இருக்கு. என்ன செருப்பில்லை, கவனம்.
இதால வாங்க,
வரம்பால போங்க, வரம்பால போங்க. இது நெல் தான் போட்டிருக்கு நம்ம.
இதால போவோமா?
ஆ, கரையால் போகணும். இந்த குளக்கட்டை நோக்கி போய் கொண்டிருக்கிறோம். வாங்க வேன், குத்துதே செருப்பு இல்லாமல். இதுலேயும் ஏதோ வச்சிருக்கணும்.
இங்கே பாருங்க எவ்வளோ பறவைகள் நிற்கிதுண்டு. இந்த பறவையை பாருங்க, என்ன காமு.
மைனா.
குளத்துக்கு கிட்ட வந்தாச்சு. இதால் ஏறணும், ஏறி போவோம். என்ன முள்ளுவல் வாங்க தால. ஓ my God, தண்ணி நிற்கிது குளத்துக்கு கொஞ்சம் இடத்துக்கு. இங்கே பாருங்க மாடுகள் மேய்ஞ்சி கொண்டு இருக்கு. கவனம் பாருங்க, மாடுகள் மேய்ஞ்சி கொண்டு இருக்கு. ஆக்களை நிற்கிறேன்.
அங்கே பெரிய குளம்.
என்ன குளம்? எனக்கு குழப்பமாக இருக்கு.
குளத்தை பார்த்துட்டு வருவோமே. குளாக்கள்
இந்த அங்கால நிற்கிறேன். இங்கே பாருங்க மாடு ஒன்று வருது பாருங்க.
குளத்தை பார்த்து குளத்தை பார்த்துட்டு
இல்லை இல்லை, இது அராலி.
நான் போட்டேன். பாபா எங்க ஆக்கள் வாங்க நீ வாங்க.
அவங்க எல்லாம் ஆகல் நிற்கிறேன். இறங்கு. ம் இறங்கு, கவனம். இங்கே கையை பிடிங்க, கையை பிடிங்க.
இதால
ம்
தூக்கம் இது
இறங்கு இறங்கு. ஆ
முல்லை
படுத்து வாங்க போவோம்.
தூக்குங்கன்னு இல்லையே. இதால் அப்படின்னா பாஞ்சு போகலாம். இந்த கண்டுக்காலவா இதுக்குள்ள முள்ளு உண்டா?
ம் இதால
முள்ளுக்குள்ளவா
இதால போங்க, அந்த கரையால
முள்ள அதுக்கு வெந்தல் முள்ளு
கையை பிடிங்க.
எடுக்கிட்டு
ம் கையை விடுறேன்.
அப்பா ஆ அப்பா
அப்படியா இருக்கு. அப்போ இங்கே பாருங்க எப்படி இருக்குது குளம். என்ன குளம்ன்றே டவுட்டாகவே இருக்குது. அதால் வந்தால் கிணறு ஒன்று இருக்குது. அராலி பெரிய குளம்னா பெருசாக இருக்குமே, இதை விட பெருசாக இருக்கும். ஆ
மே மே சரி சரி பரம் சரி சரி.
நீங்கள் இப்போ இன்றைக்கு முத முதல்ல குளத்துக்கு வாரீங்க. இது என்ன பூ சொல்லுங்க பாப்போம். நாய் பூ. ஆ நாய் பூ.
நைனி
அது மாதிரி இது என்ன சொல்லுங்க பாப்போம். இது ஆக்களை கொமெண்ட்லேயே கேட்போம். எப்படி வடிவான பூ என்ன? ஓகே,
வாங்க போ. அப்போ இதால போய் இப்படியே போய் இதால போ, இதால போய் அங்கால திரும்பலாம்.
முதல்ல போகலாமா?
வாங்க இதால போய் அப்படியே ஏறலாம்.
ஏறலாம்.
ஓ, அங்கால அங்கால இருக்கு.
எப்படி வடிவாக இருக்குன்னு
இதால வாங்க.
அந்த சைக்கிள் நிற்கிது. உதால போய் ஏறலாம் என்ன?
இதால அங்கால ஏறலாம்.
உண்மை ஒரு சந்தோஷமாக இருக்குது. நிறைய நாளுக்கு பிறகு
இதால வரல.
கட்டிக்காரன் ஏறுங்க பார்ப்போம். உண்டைக்கு குளத்தையும் சுற்றி பார்த்தாச்சு. அந்த பாட்டி ஒரு ஆள் எரிச்சு கொண்டு நின்றவ அவாட்ட தான் கேட்டாங்க வீடியோ. பிரச்சனை இல்லை தம்பி, பூக்களை பிடுங்காட்டி சரி.
அது சொன்னா
இங்கே பாருங்க வியூவை பாருங்க, சூரியன் மறைஞ்சு கொண்டிருக்கு.
அப்போ அங்காலையும் போய் பாருங்க.
இல்லை அங்கால போகணும் போவோம்.
என்ன பண்ணி இதில் தூத்துக்குட்டி
அந்த பாட்டியை தான் கேட்டு நாங்கள். இங்கே இருக்கு, இதில் தான் தோட்டம் இருக்குது. இது தெரியுதானே உங்களுக்கு?
மசக்குட்டி
மசுக்குட்டியோ? வாங்க போவோம்.
மசக்குட்டி போவோம்.
என்னன்னு தெரியல.
இதால போகிறோம். இதாலே இப்படி ஆயிடுச்சா?
ஓ என்ன இது? பூசணிக்காய், பெரிய பூசணிக்காய் வச்சிருக்கேன். வடிவா இருக்குல்ல பார்க்க. நீங்கள் அந்த இடத்துக்கு வரணுமெண்டா அராலி சரஸ்வதி பாடசாலைக்கு பக்கத்தால் வந்து கேளுங்கோ, வாடா மல்லிகை தோட்டம் வேற செய்யணும் எங்கே இருக்குன்னு கேட்டால் தான் சொல்லுவீனா. அது கஷ்டம் இந்த இடத்த பிடிக்கிறது. உள்ளே வந்து அராலி சரஸ்வதியால் உள்ளே இறங்கினோன்னா கொஞ்சம் உள்ளே வரணும். ஒரு வயல் கரையில் இருக்கிறது. சுவரன் வாங்க வேன் போவோம். பார்த்தோம்னா இதுலேயும் ஒரு கிணறு இருக்குது பாருங்க, தூண்டு போகிற நிலைமையில இருக்குது. இந்தா இருக்கிற அம்மா. நாங்கள் மீண்டும் இதுக்கு இடத்துக்கு வந்துட்டோம். மகன் புள்ள அப்படிங்கிற. Okay okay.
ஒரு 2-3 நாள் இருந்த பிறகு வந்து.
அங்கால அம்மா சொல்கிற அந்த வண்டி தோட்டமும் வச்சுக்கிறான், பூக்க தொடங்குறான். அதையும் பார்த்துட்டு போவோம். வேணே எப்படி இருக்குண்டு. சரி, இப்படியே நாங்கள் இந்த வெண்டிக்காய் தோட்டத்தையும் பார்ப்போம், எப்படி இருக்குன்னு பார்ப்போம். வெண்டிக்காய் இடையில இடையில பூக்க தொடங்கி இருக்கான். ஓ, இடையில இடையில இருக்குத்தான். இப்போ அங்கே உள்ள வடிவாக வச்சிருக்கணும். அங்கே சின்ன பிள்ளைகள் விளையாடுது. அப்போ நாங்கள் வீடியோ எடுத்து நாங்கள் எங்கள் வீட்டை போக போகிறோமே. ஸ்வர்ணன் வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கோ, கமெண்ட் பண்ணுங்கோ, ஷேர் பண்ணுங்கோ, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ.